Hi friends, welcome back to our channel பட்டாளத்தான் மனைவி. நம்ம சேனலுக்கு வந்த புதுசாக நிறைய உறவுகள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கமெண்டில் வந்து பி ஸ்ட்ராங்காக இருங்க, இது உங்களுக்கு வந்து ஒரு சர்வைவல் பண்ணக்கூடிய ஒரு நேரம், அதனால் நீங்கள் வந்து ஒரு அனதர் பிளேஸில் நம்ம மொழி தெரியாமல் நம்ம மக்கள் இல்லாத ஒரு பிளேஸில் நான் சர்வைவல் பண்ண போகிறேன் டெல்லியில், அதனால் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம டே நைட்டில் நம்ம நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. நான் இது வரைக்கும் டே டைமில் தான் வீடியோ போட்டிருக்கேன். டெல்லியோட நைட் வியூ எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டணும், காட்டிட்டு சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணணும். அதாவது ஒரு கமெண்ட்டை பற்றின ஒரு விஷயந்தான் நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு நைட் வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். நாங்கள் இருக்கிறது வந்து டெல்லி கேண்ட் ஆர்மி ஏரியா. ஆனால் இந்த இருக்கு பாருங்க, இந்த லைட்டாக இருக்கா கொஞ்சம் தூரமாக, இது எல்லாமே வந்து சிட்டி, நிறைய சிட்டிஸு. இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க, இதுவும் ஒரு பெரிய சிட்டி. அதாவது நம்ம ஏரியா வந்து ரொம்ப சேஃபாக தான் இருக்கும் எப்போதுமே, நமக்கு வந்து பயம் அப்படிங்கிறதுலாம் வேண்டாம். இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏரியாலாம். இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னா, டெல்லியில் ஒரே மழை, பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டைமில் வந்து நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், தனியாக இருக்கீங்க, நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தேவிகா சிஸ்டர், ஜீவா சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தாங்க. சங்கீதா அக்கா வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக பேசியிருந்தாங்க. அது போக புதுசாக ரெண்டு உறவுகள் வந்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் கூட ஆர்மியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆர்மியில இருந்துட்டு பத்து வருஷம் வந்து நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம். நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்பவே சேமாக டச் ஆச்சு. நாங்களுமே பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு பதிமூணு வருஷம் ஆகுது. பத்து வருஷம் வந்து டோட்டலாகவே நான் தமிழ்நாட்டில் தான் இருந்தேன் செட்டில்டாக. அப்போ வந்து லீவ் வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி தான். எப்போவாவது லீவ் வருவார், சில டைம் வரமாட்டார். தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் இல்லாமல் தான் செலிப்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா அன்னைக்குன்னு பார்த்து தான் அவங்களுக்கு லீவே கொடுக்க மாட்டாங்க. தீபாவளினா நாங்கள் இது வரைக்கும் அந்த பத்து வருஷம் வந்து தனியாக தான் கொண்டாடி இருக்கோம். எங்களுக்கு தீபாவளிலாம் அந்த அளவுக்கு பெருசாக கொண்டாட மாட்டோம். என்னென்னா அந்த எப்படி சொல்கிறதுனா, அவர் எப்போ ஊருக்கு வராரோ அந்த லீவில் தான் எங்களுக்கு தீபாவளி, பொங்கல், அப்புறம் வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல், எங்கள் கல்யாண நாள், குழந்தைங்களோட பிறந்த நாள் எல்லாமே நாங்கள் அப்போ தான் செலிப்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸு. அது ஒரு லைஃபு. சரி ஓகே, அந்த லைஃப் நமக்கு மாறிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம கூடவே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஹாப்பியாக ஒரு விஷயம் நமக்கு கடவுள் வந்து கண்ணை திறந்துட்டாரு அப்படின்னு நினச்சி தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நான் கூட வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா போன யூனிட்டு அப்போ வந்து அப்பவும் இப்படி தான் ஒரு ஆறு மாதம் வந்து ஒர்க் விஷயமா வெளியே போயிட்டாங்க. அப்பவும் ஒரு தனியாக ஒரு லைஃப் தான். அப்போ நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்லாம் இருந்தாங்க. அவங்க கூட பேசுகிறது, குழந்தைய பார்க்குறது, அவங்களோட வாக்கிங் போகிறது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நல்லாவே டைம் வந்து கடத்திட்டேன். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை டெல்லியிலன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒன் இயர் ஆகுது. ஒன் இயர் ஆகியுமே இன்னும் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நம்ம மொழியில் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஹிந்தியில் ஆப்போசிட்டில் இருக்கிற சிஸ்டர் வந்து நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் நம்ம மொழியில் வந்து பேசுகிறதுக்கு யாரும் கிடையாது. அது எனக்கு ரொம்பவே ஒரு கவலையான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்படி தான் நம்ம லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே பர்டிகுலராக என்ன வந்துச்சுன்னா, அந்த பத்து வருஷத்தில் நான் என்னெல்லாம் கடந்து வந்தேன். அதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போது இவர் கூட இருக்க மாட்டார். இப்போ நம்ம நினைக்கிறோம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளால போக முடியாது, ஏன்னா தனியாக இருக்கிறோம். அது ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு குழந்தைங்களையுமே பார்க்கறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒருத்தனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஒருத்தனை ப படிக்க வைக்கணும், ஒருத்தனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த சின்ன வயசுலேயே ரொம்ப பேர்டனாக இருந்துச்சு. அப்பவும் தனியாக தான் வந்து ஹேண்டில் பண்ணேன். பத்து வருஷம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. கூட இருந்தாலும் இப்போவும் அதே நிலமையில தான் இருக்கிறோம். அது என்னன்னு தெரியல, பட்டாளத்துக்காரங்கன்ட்டு இல்லை, ஃபாரின் லைஃப்பில் யாரோ ஒருத்தங்க வேலைக்காக வெளியில் போயிட்டாங்கனாலே அவங்களோட லைஃப் வந்து அவங்க லைஃப்பில் வந்து லவ் அண்டு சப்போர்ட் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல் வந்து இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து நான் என் மனசில் பட்டதை உங்ககிட்ட நீங்கள் பார்க்குற எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஏன்னா சப்போஸ் இப்போ இந்த யூடியூப் சேனல் கூட நான் வைக்கலன்னு நினச்சிக்கோங்களேன், நான் யார்கிட்ட போய் பேசுவேன் சொல்லுங்கள்? அவரு அங்கே போயிட்டாரு, அவரோட ஒர்க்கு. கால் பண்ணால் வந்து குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் பேச முடியும். ஃபுல் டைம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது, அவரோட வேலை அப்படி. என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சேனல் வந்து நம்ம என்னோடய லைஃப் ஸ்டைலை வந்து நான் காட்டணும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு நம்மளே ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் உட்காந்து பார்க்கும்போது ஓகே நம்ம இங்கெல்லாம் போயிருக்கிறோம், இதை மாதிரிலாம் என்ஜாயாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பார்ட்டாக இந்த தனிமை வாழ்க்கை டெல்லியில் நான் எப்படி ஹேண்டில் பண்ணி இனிமேல் மூவ் ஆன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது இதுவும் நம்ம டைரியோட ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நான் நல்ல கிளைமேட்டு கீழே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்க வியூஸ், அதான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நல்ல மழை காலையிலிருந்து, காய்கறி வேற கம்மியாக தான் இருக்குது, காய்கறி வேற வாங்க போகணும். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கணும். நம்ம நடந்து போனால் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகுங்க. அந்த அளவுக்கு வாக்கிங்கில் போயிட்டு அந்த காய்கறி வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு போகலை, நாளைக்கு போயிட்டு நான் எப்படி வரேன்னு சொல்கிறேன்னா எனக்கு வெளியில் வீடியோ எடுக்கவும் பயமாக இருக்குது. அதனால் வந்து நான் மேபி வெளியில் போயிட்டு சின்ன சின்ன கிளிப்பாக நான் ஆட் பண்ணுறேன். எப்படி சர்வைவல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேசும்போது நான் கடகடன்னு பேசிகிட்டு இருக்கிறேன். பசங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வீடியோ உங்ககிட்ட பேச போகிறேன், உங்களோட கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். நமக்காக இந்த மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. ஜீவா சிஸ்டர் இருக்கிறாங்க. அப்புறம் புதுசாக வந்து ஒரு சிஸ்டர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க கூட ஆர்மி ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன்னு சொல்லியிருந்தாங்க அந்த சிஸ்டர். அப்புறம் இன்னொருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கல்பனா சிஸ்டர் நினைக்கிறேன். ஆமாம், அவங்க வந்திருக்காங்க. அடுத்து கோத்தனூர் அம்மன், அது போக சங்கீதா அக்கா, நிறைய பேர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற இருக்கீங்க. உங்கள் கூட நான் பேசுகிற மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவேன். ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். டெல்லி வியூஸ் வந்து காட்டிடலாம். இன்னைக்கு நைட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி லைவ் போடும்போது நம்ம நைட் வியூலாம் காட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நைட்டு கிளைமேட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் இந்த வியூஸ் எல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி. என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் கடற்கடைன்னு பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகே, ஆனாலும் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். ஓகேவா, நீங்கள் எல்லாம் இருக்கிறதுனால நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் போய்கிட்டு இருக்கிறதுனால படிப்பெல்லாம் போய்கிட்டே இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ நைட்டுக்கு சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் வச்ச சாம்பார் இருக்குது, தோசை பண்ணி சாப்பிட்டுட்டு நாங்கள் சீக்கிரமாகவே தூங்கிடுவோம். இதுதான் எங்களோட ரொட்டீனாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன ரொட்டீன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்ருங்க. பார்க்குறவங்க வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணி கேளுங்க. அப்புறம் நம்ம லவ் ஸ்டோரி வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். புதுசாக வந்தவங்க வந்து கண்டிப்பாக லவ் ஸ்டோரி பாருங்கள். நாங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் எந்த மாதிரி லவ் ஸ்டோரி, எந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு லைஃப் லீட் பண்ணி வந்துட்டுருக்கோம் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது எங்களை பற்றி கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஸ்டின் ரைஸ் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து இவ்வளோதாங்க, இந்த டெல்லி நைட் வியூஸை உங்களோட காட்டுறதுக்கான வீடியோ. ஓகே, நம்ம லாஸ்ட்டாக நம்ம கார்டனையும் காட்டிடலாம். புதுசாக வந்தவங்களுக்கு நம்ம கார்டன் தெரியாதுல்ல, வாங்க. இதாங்க நம்ம கார்டன். நல்ல மழை டைம்னால சூப்பராக வருது. துளசி செடி வச்சுருக்கிறோம், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. மல்லிகைப்பூ செடி ரெண்டு வச்சுருக்கோம். மழை காலத்தில் நல்லா வரும்னு சொன்னாங்களே, மல்லிகை செடி வாங்கி வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் இருக்குது. இது மணி பிளான்ட்டு, இது வந்து மாதுளை, இது வந்து டெக்கரேஷனுக்காக ஒரு இது. இவ்வளோ தான் நம்மளால் வைக்க முடியுதுங்க. இது பார்த்தீங்கன்னா துளசி, இது ஒரு அரளிப்பூ சொல்லுவாங்கல்ல, அந்த அரளிப்பூ. அங்கே ஒரு பெரிய துளசி இருக்கிறாங்கல்ல, இதுதான். அந்த பக்கம் ஒரு மல்லி செடி. நம்ம போன யூனிட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வாழை மரம், கொய்யா மரம் அப்படின்னு சொல்லி நிறையா வச்சுருந்தோம். இப்போ வந்து இவ்வளோ தான் வைக்க முடியுது நம்மளோட பால்கனியில். நம்ம இருக்கிறது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், நம்ம இருக்கிறது எட்டாவது மாடி. ஓகேவா, இது பக்கத்தில் இருக்க குவார்ட்டர்ஸு. நம்ம பில்டிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஒரு நாள் நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு எங்களோட குவார்ட்டர்ஸ்க்கு வெளியில் இருக்கக்கூடிய பார்க்கு எல்லாத்துலையும் வீடியோ போடுறேன். இது என்ட்ரன்ஸு, நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய கேட்டு. எப்போவுமே சொன்னல சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அங்கே பாருங்கள், கேட்டில் வந்து எப்போவுமே யாருமே இல்லீகலாக நுழையவே முடியாது. அதே மாதிரி பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வரவே முடியாது. ஓகேவா? இவங்க தான் செக்யூரிட்டி. ஓகே, நாங்கள் சேஃபாக இருக்கிறோம். ஓகே, நீங்களும் சேஃபாக இருங்க. எங்களோட டெல்லியை பார்த்த பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்குது. ஓகேவா? நாளைக்கு நிறைய மார்க்கெட் போகிறது, அப்புறம் நம்ம டே ரொட்டீன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி. இதை பாருங்கள், மெயின் ரோடு. வீடியோ ஃபினிஷ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏதாவது ஒன்று காட்டணும் அப்படின்னு, அதாவது என்ன சொல்கிறது, எவ்வளோ அழகான இடங்கள் இருக்குது. அதெல்லாம் நைட் வியூவில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள் பாருங்கள். Okay okay friends okay friends நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, bye.